Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்றம் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் திமுகவை தோற்கடிப்பதற்காக மு க Azhagiri ஒரு மிகப்பெரிய வியூகத்தை ஏற்படுத்தியிருக்காராம். இதனால திமுக தலைவர் Stalin வந்து ஒரு மிகப்பெரிய கலக்கத்தில் ஆழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி உயிரோட இருக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மு க அழகிரியை திமுக விட்டு முற்றிலுமா விலக்கி வச்சுட்டாரு. அதன் பிறகு திமுகவோட தலைவரான Stalin வந்து கருணாநிதியோட முடிவுல நான் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது மீண்டும் அழகிரியை திமுகவில் சேர்க்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இதனால மு க Azhagiri Stalin ஐ நம்பினா வேலைக்காகாது அப்படின்னு அவங்க வந்து கனிமொழியை பிடிச்சி எப்படியாவது திமுக கொலை மீண்டும் இணைந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா கனிமொழியும் மு க அழகிரிய மீண்டும் திமுகவில் இணைக்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே ஈடுபடல. அவங்க தன்னோட அரசியல் வேலையை வந்து தீவிரமா இறங்கி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால நம்பிக்கை இழந்த Azhagiri கனிமொழியை நம்பினா இனிமே வேலைக்காகாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. இதனால அவர் ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிட்டாரு. அதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து திமுக தலைவர் Stalin மற்றும் கனிமொழி மேல ஒரு மிகப்பெரிய கோபத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரோட இந்த கோபத்தோட வெளிப்பாடு காரணமா தான் மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வியூகத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காராம். மதுரையில திமுகவோட ஒரு அசைக்க முடியாத ஆளுமையா விளங்கியவர் தான் மு க Azhagiri. அவருக்கு வந்து எப்போதுமே மதுரையில செல்வாக்கு வந்து குறையாம இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை பயன்படுத்தி தான் மு க Azhagiri மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் திமுக எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அதை வந்து டெபாசிட் இழக்கிற வகையில அவங்க வந்து செய்ய போறாங்களாம். இதை பத்தி அவர் வந்து தன்னோட ஆதரவாளர்களை அழைத்து தனியா பேசியிருக்காங்களாம். அந்த கூட்டத்துல அவங்க வந்து நாம மறைமுகமாவோ இல்ல நேரடியாகவோ திமுகவுக்கு எதிராக தான் செயல்படணும், அவங்கள இந்த மதுரை சுற்றுவட்டார பகுதியில டெபாசிட் வாங்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுகவோட கூட்டணி கட்சியில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வெங்கடேசன் அவர்கள் தான் மதுரை தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் கண்டிப்பா மு க அழகிரியை சந்திச்சு அவங்களோட ஆதரவை வந்து பெறுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில மு க Azhagiri ஒரு அதிரடியான பேட்டி வந்து தெரிவிச்சிருக்காரு. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் ஒரு வாரத்துல நான் எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க போறேன் அப்படின்னு வந்து வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து திமுக தொண்டர்களே ஒரு மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மு க Azhagiri எதிர்பார்ப்பது போலவே அவர் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அது வந்து மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.